இந்த ஒரு வருட காலத்திற்கு ஜி இருபது என்று சொல்லக்கூடிய உலகத்தினுடைய கிட்டத்தட்ட மூன்றில் இரண்டு பங்கு மக்கள் தொகை வைத்திருக்கக்கூடிய நாடுகள் இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். எப்படி இந்தியா உலக நாடுகளுக்கெல்லாம் தலைமை ஏற்கின்ற இந்த தருணத்தை, இந்தியாவினுடைய பெருமையை பல்வேறு நிகழ்வுகள் வாயிலாக சொல்லக்கூடிய இந்த முக்கியமான நிகழ்வை மக்களிடையே மக்களிடம் பிரபலப்படுத்துகின்ற நோக்கத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணி பல்வேறு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். கடந்த இரண்டு நாட்களாக நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணி சார்பாக ஒவ்வொருவர் வீட்டிலே வீட்டில் வாசல்ல வந்து கோலம் போடும்போது ஜி டுவெண்ட்டினுடைய லோகோவை வரைகிறது. இந்த ஜி டுவெண்ட்டி லோகோவை பல்வேறு இடங்கள்ல அது கையில மருதாணி மூலமாவோ இல்ல கலாச்சார நிகழ்ச்சிகள் வாயிலாகவோ மக்களுக்கு இந்த தகவல்களை எடுத்து செல்கின்ற பணியில எங்கள் சகோதரிகள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இவை இல்லாமல் கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் அல்லது முக்கியமாக மக்கள் கூடுகின்ற இடங்களிலெல்லாம் இந்த ஜி இருபது நாடுகளுடைய இந்த கூட்டத்தை பற்றி, இந்தியா தலைமை ஏற்பதை பற்றி எப்படி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜி இருபது நாடுகளுடைய கூட்டத்தை ஒரு வருட காலம் இந்தியாவிலே மிக கொண்டாட்டமான ஒரு சூழலில் நடத்த இருக்கிறார் என்கின்ற தகவல்களை எல்லாம் சொல்வதற்காகவும், ஜி இருபது நாடுகளுடைய இந்த கூட்டத்தை பற்றி மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற விதத்திலேயும் இன்று சென்னையிலே சென்ட்ரல் ரயில் நிலையம் முன்பாக தேசிய கொடியேந்தி ஜி டுவெண்ட்டி என்கின்ற அந்த லோகோவை வரைஞ்சு இன்று ஒரு விளம்பர நிகழ்ச்சியை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணி துவக்கி வைத்திருக்கிறது. இது நாடு முழுக்க நடக்குது. ஒவ்வொரு இடங்களிலேயும் அது வந்து பார்க்கா இருக்கலாம், இல்லைன்னா முக்கியமான மக்கள் சந்திப்பு இருக்கக்கூடிய இடங்களா இருக்கலாம், கோயில்கள், கோயிலுடைய முன்பக்கம், இந்த மாதிரி எல்லாமே சிறு சிறு அளவிலே கூட இந்த ஜி இருபது நாடுகளுடைய கூட்டங்களை பற்றி ஒரு விழிப்புணர்வும் இது தொடர்பான பிரபலப்படுத்துதலும் தொடர்ச்சியா நடக்கிறது. ஜி டுவெண்ட்டிக்கா ஜி டுவெண்ட்டிக்கு வந்து எல்லா முக்கியமான நகரங்கள்லையும் மத்திய அரசு வாய்ப்பு கொடுத்திருக்கு. அது வந்து கலாச்சார நிகழ்வுகளை நடத்தலாம், இல்ல பினான்ஸ் ரீதியா இருக்கக்கூடிய கூட்டங்கள் நடத்தலாம். இந்த மாதிரி இந்த நாட்டில் முக்கியமான ஐம்பது நகரங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இருநூறுக்கும் மேற்பட்ட கூட்டங்களை நடத்த இருக்கிறார்கள். இதன் வாயிலாக இந்தியா உலக நாடுகளுக்கு தலைமை ஏற்பது என்பது மட்டுமல்ல, இந்த ஜி டுவெண்ட்டி நாடுகள்ல குறிப்பாக பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் தான் அதிகமா அதை பத்தி பேசுவாங்க. இவை இல்லாமல் இந்திய நாட்டினுடைய பாரம்பரியம், கலாச்சாரம், இங்கு இருக்கக்கூடிய சுற்றுலா முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஜனநாயகம், பல்வேறு தரப்பட்ட வேறுபாடுகளுக்கிடையே எப்படி இந்த மக்கள் ஒற்றுமையோடு ஒவ்வொருவரும் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இவ்வளவு பெரிய ஜனநாயக நாட்டிலே எப்படி அரசாங்கம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் உலக நாடுகளுக்கு தெரிவிப்பதற்கு இந்த ஜி இருபது மாநாடு என்பது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும் என்பதை நாங்கள் நம்புகிறோம்.
ஒரு சில கட்சிகள் வந்து குற்றம் சாட்டுறாங்க, இது வந்து அவங்கள அவங்களே பெருமையா பேசிக்கிறாங்க, இதனால எந்த ஒரு பலனும் இருக்காது அப்படின்னு ஒரு தமிழ்நாட்டுல இருக்க பல கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. இது
தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க முதல்ல தமிழ்நாட்டோட பெருமையை வெளியில சொல்றதுக்கு சந்தோஷப்படணும். இப்போ குறிப்பாக தமிழ்நாட்டுல ஜி டுவெண்ட்டி மாநாடுகள் முக்கியமான நகரங்கள்ல நடத்துறதுக்கு தமிழக அரசே முன் வந்து பேசலாம். ஏனென்றால் நம்ம கிட்ட தான் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பழமை இருக்கக்கூடிய இடங்கள் நம்ம கிட்ட இருக்கு. நாட்டிலேயே அதிகமாக ஆர்கியாலஜிக்கல் சைட்ஸ் இருக்கிறது வந்து நம்மளோட தமிழ்நாட்டுல. அதே போல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் இருக்கக்கூடிய கோயில்கள், சிற்பக்கலை, இம்மாதிரி பல்வேறு இடங்களுக்கு புகழ் பெற்றது தமிழகம். உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகள்ல நாட்டினுடைய தலைவர்கள் மட்டுமல்ல, International Monetary Fund, World Health Organization, World Trade Organization, International Labour Organization என்று உலக சர்வதேச அமைப்புகள் அத்தனை பேரும் இந்தியாவுக்கு வர போறாங்க. அதனால் தமிழக அரசு இங்க பெருமையை நீங்களே பேசிக்கிறதுங்கிறத மட்டும் இல்லாம நம்ம பெருமையை அடுத்தவங்களுக்கு சொல்றதுக்கு இதை சரியான வாய்ப்பாக பார்க்க வேண்டும். சென்னை மட்டுமல்ல, மகாபலிபுரம் மட்டுமல்ல, கோயம்புத்தூர், மதுரை, தஞ்சாவூர் மாதிரியான நகரங்களில் கூட ஜி இருபது மாநாடுகளை நடத்துவதற்கு தமிழக அரசு மத்திய அரசுக்கு கோரிக்கை வைக்க வேண்டும். தமிழனுடைய பெருமை, தமிழகத்தின் பெருமை, தமிழ் மொழியினுடைய பெருமை என்பது உலக நாடுகள் சந்திக்கின்ற இந்த வேளையில் எடுத்து காட்டுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். அதனால் இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை.
திமுக அரசு, திமுகவோட கூட்டணி கட்சிங்க தொடர்ந்து ஆளுநர்
இந்த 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 ஈவெண்ட் அப்படிங்கிறது ஜி டுவெண்ட்டியை பத்தி மட்டும்தான். நீங்க சட்டமன்றத்தை பத்தியோ ஆளுநரை பத்தியோ நிறைய தடவை நாங்க வந்து தேவையான இன்டர்வியூ கொடுத்திருக்கோம். அதனால இந்த கேள்விங்கிறது ஜி டுவெண்ட்டி பத்தி மட்டும் நீங்க கேளுங்க ப்ளீஸ்.
தமிழ்நாட்டுல சினிமா கலாச்சாரத்தை எப்படி பாக்குறீங்க? தமிழ்நாட்டுல சினிமா கலாச்சாரம், சினிமா கலாச்சாரம் இரண்டு
சினிமா கலாச்சாரம் சினிமா கலாச்சாரம் என்ன புதுசா இருக்கா? சினிமா கலாச்சாரம் ஐம்பது வருஷமா அரசியலோடு இணைஞ்சிருக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதனால இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, அவர்களுக்கு இருக்கின்ற கல்வி தகுதிக்கு சரியான திறமை சார்ந்த திறன் சார்ந்த பயிற்சிகள், இதையெல்லாம் வேணும். பொழுதுபோக்கு வேணுமா? வேணும். ஆனா அதே சமயம் சினிமா மட்டுமேவாழ்க்கை அல்ல என்பதை இளைஞர்களுக்கு புரிய வைக்கணும்.
ஜெயலலிதாவை கூட சொல்றீங்களா அந்த வகையில?
சினிமாவுக்கும் அரசியலுக்கும் நெருக்கமான உறவு தமிழ்நாட்டுல இருக்குன்னு சொல்றேன். நன்றிங்க. Twenty See, there are see there are two important uh, ideas that is being floated by our Indian government that this year G twenty The G twenty startup innovation is going to be launched and India is going to take that presidency over that. So startup அப்படிங்கறதே வந்து it is a new new ideas, innovation, everything. So is be it is being India is being the the young nation in the world. So so appropriate uh, it is the time for our India to lead the innovative startups. So, and apart from that, the inclusive growth and development. The women is also an important, uh, women empowerment is also an important area. In G twenty, India is going to showcase that in India how the women are giving importance and how the women-led development is taking this nation to newer heights. See, these are all, these are all the things that has to be discussed at the intergovernmental ministerial level. Okay, so as far as this, yes, as far as this event is concerned, it is to propagate the message of G twenty that is going to be, yeah, going to be take place in India.
அக்கா நன்றிக்கா, அக்கா நன்றிக்கா, நன்றிக்கா.
ஏப்பா, ஒரு பெண் வந்து கேள்வி கேக்குறாங்க, எடுத்துரு எடுத்துரு எடுத்துருன்னு இப்படி போறீங்க, ஏன் இத கூட உங்களால சகிச்சுக்க முடியலையா? ரெண்டு நிமிஷம் கவனி கொடுங்கப்பா. ஆ, சாரி தம்பி, என்ன இருந்தாலும் பாவம் ஒரு பெண்ணுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும். தமிழ்நாடு தமிழ் தமிழ் தமிழ்நாடு ரொம்ப காலமாகவே பெண்களுடைய தலைமை பண்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற மாநிலம். இது சுதந்திர போராட்ட காலத்திலிருந்து பல்வேறு பெண் ஆளுமைகளை தலைமைகளை அங்கீகரித்த மாநிலம். அதனால் இங்க எப்பவுமே பெண்களுக்கு ஒரு முக்கியத்துவம் உண்டு. அதனால் இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு விழிப்புணர்வு அதிகம். நன்றி, நன்றிப்பா.